வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாளைய பொழுது, நாளைய தினம் சோமவார அமாவாசை சிறப்பு பூஜை மற்றும் விரதத்தை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் 3 பூஜையை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது அமாவாசை தினத்தன்று முதல்ல நம்ம முன்னோர்களை நினைத்து நாம் வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகள் நீங்கும் என்பது ஐதீகம். அதனால் நாளைய பொழுது நாம் முன்னோர்களை நினைத்து நாம் அவர்களுக்கு படையலிட்டு நாம் அந்த பூஜையை முடித்து கொள்ள வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்க செய்ய வேண்டிய பூஜை, அதாவது அமாவாசை தினத்தன்று அரச மரத்தை சுற்ற வேண்டும். அதிகாலையில், அதாவது 11 மணிக்குள்ள அரச மரத்தை 9 சுற்று, 21 சுற்று, 27 சுற்று என்ற எண்ணிக்கையில் அரச மரத்தை சுற்ற வேண்டும். அது சுற்றுறதுக்கு முன்னால் விநாயக பெருமானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். அடுத்தது குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ள வேண்டும் மற்றும் முன்னோர்களை நினைத்து மனதார வேண்டிக் கொண்டு அரச மரத்தை சுற்றி வர வேண்டும். கட்டாயமாக அரச மரத்தை சுற்றினீங்கன்னா நாளைய பொழுது, நாளைய தினம் அமாவாசை அன்று கண்டிப்பாக குழந்தை பேறு உண்டாகும் என்பது ஐதீகம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனைகள் சொல்ல முடியாத பிரச்சனைகள் அல்லது சொல்ல முடியாத வேதனைகள் மற்றும் வருத்தங்கள் எல்லாம் இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நாளைக்கு நம்ம ஒரு எளிமையான பூஜை ஒன்று செய்ய போகிறோம் அமாவாசை தினத்தன்று. என்ன பூஜைனா, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்க வேண்டும். அதாவது நம்ம வாழ்க்கையில் கடன் பிரச்சனை மற்றும் பல தடைகள் மற்றும் வேதனைகள் எல்லாம் நீங்கணும்னா நாளைய பொழுது அமாவாசை தினத்தன்று விநாயகப் பெருமானை மனதார நினைத்து முதலில், அடுத்து இஷ்ட தெய்வம் மற்றும் உங்களுடைய குல தெய்வத்தை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். அடுத்து முன்னோர்களை நினைத்து வேண்டிக் கொண்டு நாம் லக்ஷ்மி தேவியையும் வேண்டிக்கணும். லக்ஷ்மி தேவியும் வேண்டிண்டு நீங்கள் மாட்டுக்கு, பசுமாட்டிற்கு ஒரு கட்டு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்தால் நம்மளுடைய தோஷங்கள் மற்றும் பாவங்கள் மற்றும் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா நமக்கு முன்னேற்றமும் வளர்ச்சியும் மற்றும் செல்வம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். அதனால் நாளைய பொழுது, அதாவது சோமவாரத்தில் வருகின்ற அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சோமவார அமாவாசையில் நாம் முதன் முதலில் முன்னோர்கள் வழிபாடு செய்த பிறகு நம்ம அரச மரத்தை சுற்றி வலம் வர வேண்டும். அதாவது அரச மரத்தில் பார்த்திங்கன்னா மும்மூர்த்திகள் வாசம் செய்கிறார். அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற தெய்வங்கள் வாசம் செய்கிறார். மற்றும் அனைத்து தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் எல்லோரும் நாளைய பொழுது, அதாவது அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் சூட்சுமமாக அரச மரத்தை சுற்றுகிறார் என்பது ஐதீகம். மற்றும் நம்முடைய அனைத்து துன்பங்களும் நீங்கும் இந்த அரச மரத்தை நாம் சுற்றி வலம் வந்தால், மற்றும் நாம் என்ன பிரார்த்தனை வச்சாலும், நம்ம என்ன வேண்டுதல்கள் வச்சாலும் அது கண்டிப்பாக நாளைய தினம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி முன்னோர் வழிபாடு செஞ்சால் மிகவும் வறுமை நிலையில் இருக்கிறவங்க, பஞ்ச பட்டினியில் இருக்கிறவங்க மேலும் மேலும் வாழ்க்கையில் உயர்வதை கண்கூடாக பார்க்கலாம். அதாவது முன்னோர் வழிபாடு செய்தால், அமாவாசை தோறும் முன்னோர் வழிபாடு செய்தால் நம்முடைய குடும்பம் படிப்படியாக முன்னுக்கு வரதையும் மற்றும் வளர்ச்சி அடைவதையும் நாம் கண்கூடாக பார்க்கலாம் என்பது ஐதீகம். மேலும் இந்த பசுமாட்டிற்கு நம்ம அகத்தி கீரை தானமாக கொடுத்தா நம்முடைய வாழ்க்கையில் அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. அதாவது பசுமாட்டில் 33 கோடி தேவர்கள் வாசம் செய்கிறார். அதனால் நம்ம நாளைய தினம் அமாவாசை அன்று நாம் ஒரு கட்டு அகத்திக்கீரை பசுமாட்டுக்கு வாங்கி கொடுக்கலாங்க. வாங்கி கொடுத்தா நம்முடைய கடன் மற்றும் பிரச்சனைகள் மற்றும் கர்மாக்கள் மற்றும் பாவங்கள் அனைத்தும் கரைய ஆரம்பிக்கும் மற்றும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் விலகும் என்பது நம்பிக்கை. அதனால் நாளைய தினம் சோமவார அமாவாசை அன்று நாம் மறந்து விடக்கூடாது. நாம் இந்த முக்கியமான 3 பூஜைகளை நாம் முறைப்படி செய்ய வேண்டும். அதாவது எந்த பண்டிகை இருந்தாலும் சரி, எந்த விசேஷ நாட்களும் இருந்தாலும் சரி, ஏதோ தானோ என்று நாம் பூஜையை செய்துவிடக்கூடாது. அந்த பூஜையின் முழு பலன்களும் நமக்கு எப்படி கிடைக்கும் என்றால், அதில் முழு ஈடுபாடுடனும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நம்ம செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அதனுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இப்போ எந்த பூஜை செய்தாலுங்க நம்ம முதல்ல அதில் நம்பிக்கை வைக்கணும். இது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். அதனால் நம்புங்கள், நல்லதே நடக்கும். அதனால் நம்ம நாளைய பொழுது அமாவாசை தினத்தன்று நம்ம இந்த சின்ன செயலாக இருந்தாலும் சரி, இந்த பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்தாலும் சரி, நம்ம விநாயக பெருமானை வேண்டிக் கொண்டு இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மற்றும் முன்னோர்களையும் நினைத்து நம்ம வேண்டிக் கொண்டு லக்ஷ்மி தேவியையும் மனதார பிரார்த்தனை செய்து நம்மளுடைய கடன் அனைத்தும் நீங்க வேண்டும், நம்முடைய பஞ்சம் அனைத்தும் நீங்க வேண்டும், குடும்பம் மேலோங்கி நிற்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அந்த அகத்திக்கீரையை பசுமாட்டுக்கு கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக அது பல மடங்காக நமக்கு பெருகும். அதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம் என்பது நம்பிக்கை. மற்றும் நாம் ஒரு சாதாரண எந்த பூஜை செய்தாலும், முன்னோர்கள் பூஜை செய்தாலும் சரி, மனதார நாம் வேண்டிக் கொண்டு அவர்களை நினைத்து வேண்டிக் கொண்டு நாம் அந்த முன்னோர்கள் பூஜை செய்தால் நம்முடைய கர்மாக்களிலிருந்து நம்ம விடுபடலாம். மற்றும் நாம் அரச மரத்தை வலம் வரும்பொழுது நாம் நம்பிக்கையுடன் நம்ம வலம் வர வேண்டும். அதாவது அரச மரத்தை சுற்றுறதுக்கு முன்னால் நம்ம விநாயகரும் இஷ்ட தெய்வம் மற்றும் குலதெய்வம் மற்றும் முன்னோர்களை பிரார்த்தனை செய்து நாம் வலம் வந்தால் நமக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டும். மற்றும் இந்த அரச மரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சுற்றும்போது நம்ம இறை உடைய அவருடைய அருளும் மற்றும் தேவர்களுடைய அருளும் மற்றும் அரச மரத்தின் பிராணவாயும் நமக்கு கிடைக்கும். மற்றும் நேர்மறை எண்ணங்கள் நம்முடைய மனதிலும் நம்மை சுற்றிலும் இருப்பதை கண்கூடாக பார்க்கலாம். எப்பொழுதுமே பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் நாம் எந்த பூஜை செய்தாலும் அது முழு வெற்றியை நமக்கு கொண்டு வந்து தரும். அதனால் நாளைய தினம் சோமவார அமாவாசை தினத்தன்று நாம் இந்த பூஜைகளை 3 பூஜை சொன்னேன் இல்லைங்க. அதாவது முன்னோர்கள் பூஜை, முன்னோர்கள் வழிபாடு மற்றும் அரச மர வழிபாடு மற்றும் கோமாதா வழிபாடு, அதாவது பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை தானம்.
அந்த வழிபாடு நம்ம 3 பூஜைகளை நாளைக்கு முறைப்படியும் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் செய்தால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த அரச மரத்தை நம்ம சுற்றும்போது 108 முறை ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற அந்த மந்திரத்தை நாம் சொல்லிக்கொண்டே சுற்றினால் நமக்கு அஸ்வமேதை யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் மற்றும் ராஜபோக வாழ்க்கை கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் முதலில் நாம் முன்னோர்கள் வழிபாடு செய்துவிட்டு பின்னர் நாம் இந்த பூஜையெல்லாம் நாம் செய்யலாம் மற்றும் நமக்கு அஸ்வமேதை யாகம் செய்த பலன் கிடைக்கும். அதனால் நாளைய தினம் சோமவார அமாவாசை, திங்கட்கிழமை அன்று வருகின்ற அமாவாசையை நாம் தவறவிடக்கூடாது. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நாம் 3 பூஜையை பற்றி பார்த்தோம். அதாவது சோமவார அமாவாசை அன்று நாம் என்னென்ன பூஜையை நாம் மேற்கொள்வது என்பதை முழு விவரமாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.